ஆண்டவரின் அருள்வாக்கு நம்முடைய வாழ்வின் செல்வா. இறை இயேசுவில் பிரியமுள்ள பாசத்திற்குரிய இறை மக்களே, மீண்டும் ஒரு நாள் இல்லையா கடவுளுடைய சன்னிதானத்தில் நாம் பழகி போன ஒன்றாக இல்லாமல் ஒவ்வொரு நாளும் ஒரு புதிய ஆற்றலோடு புதிய அருள் ஆசிரோடு ஆண்டவர் நம்மை எப்போதும் வழி நடத்துகிறார், வழி அனுப்புகிறார். ஆக இந்த நாளில் இறைவனுடைய வார்த்தை நமக்கு இன்னும் கூடுதலாக நம்முடைய வாழ்வியலோடு தொடர்புடையது. எப்பொழுதும் நாம் தினசரி திருப்பலிக்கு வருபவர்கள், we are becoming more and more, more and more responsible people than we are all not coming to the mass. இல்லையா, நாம் பொறுப்புள்ள மனிதர்களாக மாறுகின்றோம். நாம் பெறக்கூடிய இந்த இறை அனுபவம், இந்த தினசரி திருப்பலி, இறை ஆசிர், அந்த இறை அனுபவத்தை, இறை ஆசிரை பிறரோடு பகிர்ந்து கொள்ளக்கூடிய பொறுப்பில் நாம் எப்போதும் இருக்கின்றோம். ஆகவே இறைவனுடைய அருள் ஆசிரியர் எப்போதும் நம்மை வழி நடத்த நாம் ஜெபிப்போம். அன்புக்குரிய இந்த நாளுடைய சிந்தனை ஆயிரத்தி எட்நூற்றி எழுபதாம் ஆண்டு பிரான்ஸ்க்கும் ஜெர்மனி நாட்டிற்கும் போர் மூன்று அந்த சமயம். அது அந்த சமயத்தில் அந்த இரண்டு நாடுமே கிறிஸ்துவ நாடுகள் தான். ரெண்டு நாடுமே அமைதியை விரும்ப வேண்டிய நாடுகள். அமைதிக்கான போர் தான் நடக்கிறது. அந்த ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் அது ஒரு கிறிஸ்மஸ் காலம். அது ஏறக்குறைய அன்றைக்கு டிசம்பர் இருபத்தி நான்காம் தேதி இரவு. ஜெர்மனிய படையினர் ஒரு பக்கம் பதுங்கி இருக்கிறார்கள், பிறகு பிரான்ஸ் படையினர் ஒரு பக்கம் பதுங்கி இருக்கிறார்கள். யார் வேணாலும் முன்னாடி வரலாம், யார் வேணாலும் தாக்கலாம், எவ்வளோ பேர் வேணாலும் சாகலாம். ஆக மரணத்தின் உச்சியில், பதற்றத்தின் உச்சியில், பயத்தின் உச்சியில் ஒரு நிசப்தமான அந்த இரவு. ஆனால் இரண்டு நாடுகளுமே கிறிஸ்துவ நாடுகள். இந்த நேரத்தில் பிரான்ஸ் நாட்டை சார்ந்த ஒரு போர் வீரர் தைரியத்தோடு துப்பாக்கியெல்லாம் முன்னாடி கொண்டு வந்து தூக்கி எறிந்துவிட்டு அவன் பாடிய பாடல் அழகான பாடல், த சைலண்ட் நைட் என்ற பாடல். அந்த பாடல் வந்து ரொம்ப அழகான பாடல், அமைதியின் இரவு. ஆகையால் அந்த பாடலை அவன் பாட பாட பிரான்ஸ் நாட்டை சார்ந்த போர் வீரர்கள் பயப்படுறாங்க. எங்கே மீண்டுமாக ஜெர்மனிய படை வீரர்கள் பிரான்ஸ் இந்த இந்த போர் வீரனை தாக்கி கொலை செய்து விடுவார்கள் என்று. ஆனால் இவன் பாட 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 ஜெர்மனிய நாட்டை சார்ந்த போர் வீரர்களும் சேர்ந்து பாட ஆரம்பிக்கிறார்கள். இப்படி பிரான்ஸ் படை வீரர்களும் பிறகு ஜெர்மனிய நாட்டு படை வீரர்களும் அந்த பாடலை அழகாக பாடி அந்த இடமே அமைதியின் இடமாக, அமைதியின் இரவாக, அமைதியின் ஆசீர்வாதமாக மாறுகிறது. ஆக அன்புக்குரியவர்களே, எந்த சூழ்நிலையிலும் ஆண்டவர் இயேசு அமைதியை நமக்கு கொணர முடியும். அமைதியின் அரசர், is a king of the peace, இல்லையா, பிரின்ஸ் ஆஃப் the piece என்று அழைக்கின்றோம். ஆகல அமைதி இன்றைய நாளுடைய இதுதான். எருசலேம் ஆலயத்தை பார்த்து ஆண்டவர் அழுதார். நினச்சி பாருங்கள், கடவுள் அழுகிறார் என்றால் how so important இல்லையா, it's very important. கடவுள் அழுகிறார்.
லாசரை பார்த்து அழுதார், இங்கே எருசலேம் தேவாலயத்தை பார்த்து அழுகிறார். ஏன்? அந்த எருசலேம் என்ற அந்த பெயரிலேயே ஒரு அர்த்தம் இருக்கிறது. எருசலேம் என்றால் அமைதி என்ற அர்த்தம், ஷாலம் என்றால் அமைதி என்ற அர்த்தம். ஆனால் அமைதி இழந்து போய் அமைதி இல்லாமல் இந்த எருசலேம் மாநகரம் மாறப்போகிறது என்றெல்லாம் அழுகிற இன்றைக்கு வரைக்கும் the Jerusalem was not in the peace even today. That's imagine. That's a foretelling of a Jesus இல்லையா? அன்று இயேசு அழுத இன்றைக்கு வரைக்கும் ஏறக்குறைய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆண்டுகள் இன்றைக்கு வரைக்கும் எருசலேமில் அமைதி இல்லை. இன்றைக்கும் போர்கள், இஸ்ராயல் நாட்போர், உக்ரைன் போர், இன்றைக்கும் பாலஸ்தீனத்தில் போர்கள் நடந்து இன்றைக்கு வரைக்கும். அப்படி என்றால் அமைதியின் அரசு, அதாவது அந்த கடவுள் வருகையை அவர்கள் உணர்ந்து கொள்ளவில்லை. பரிசேயர்கள், சதுசேயர்கள், படித்தவர்கள், மேதாவித்தனம் இல்லப்பவர்கள்லாம் ஆண்டவர் யார் என்பதை புரிந்து கொள்ளவும் இல்லை. ஆக அன்புக்குரிய நாம் எல்லாம் அந்த ஆண்டவர் இயேசுவை நாம் உணர்ந்து அமைதியின் அரசர், அந்த அமைதியை இறைவன் வழங்குகிறார். நாமும் பிறருக்கு அமைதியை கொடுக்கின்ற மனிதர்களாக மாற. ஒரு நாள் ஒரு வாகனத்தில் ஒரு வார்த்தை பார்த்தேன். அந்த வார்த்தை கூட உங்களுக்கு உதவியாக இருக்கும். அந்த வார்த்தை என்னென்னா, no Jesus no peace, no Jesus no peace. ஆங்கிலத்தில் என்ஓ, இயேசு இல்லை என்றால் அமைதி இல்லை, இல்லையா? இன்னொரு வார்த்தை கேஎன்ஓடபிள்யூ இல்லையா? நோ ஜீசஸ், இயேசுவை அறியுங்கள், no peace, no Jesus no peace, இயேசு இல்லை என்றால் அமைதி இல்லை. இன்னொரு வார்த்தை ஆங்கிலத்தில் கேஎன்ஓடபிள்யூ இல்லையா? இயேசுவை தெரியும் என்றால் அமைதி பிறக்கும். ஆக இப்படியாக இயேசுவின் அமைதிதான் நம்மை வழி நடத்துகிறார். அதனால ஆண்டவன் சந்நிதி மனசுக்கு நிம்மதி, அமைதி. இன்றைக்கு எத்தனையோ குடும்பங்களில் அமைதி இல்லாமல் இல்லை, எத்தனையோ குடும்பங்கள், எத்தனையோ நாடுகள், எத்தனையோ ஊர்கள். ஆகவே அமைதியை தரக்கூடிய அந்த ஆண்டவர் இயேசுவின் சன்னிதானத்தில் இறைவன் அமைதியை பெற்று நாமும் அமைதியின் கருவிகளாக மாறும். அமைதி ஏற்படுத்துவோர் கடவுளின் மக்கள் எனப்படுவர்.